Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே அன்பான வணக்கம். அனைவருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் முழுக்க எல்லாருக்குமே நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கட்டும். பிரபஞ்ச ஞானம் கிடைச்சி எல்லா வகையிலும் நம்ம முன்னேறதுக்கான அனைத்து சூழ்நிலைகளையும் பிரபஞ்சம் சாதகமாக அமைச்சு கொடுக்குறாங்க. நம்ம எல்லாருமே ரொம்ப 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 நல்லாயிருப்போம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப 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 முக்கியமான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் விரும்புகிற பர்சன் உங்களை தேடி வரப்போகிறதுக்கான ஒரு பவர்ஃபுல்லான அறிகுறி பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Personal counselling, work shops join பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈர்ப்பு விதி பயிற்சியை செய்யும்போது நிறையா சயின்ஸ் யூனிவர்ஸ் நமக்கு காட்டுவாங்க. அதாவது சயின்ஸ் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அது வந்து வெற்றிக்கான கன்ஃபர்மேஷன் அப்படின்னாலுமே நம்ம தொடர்ந்து மேனிஃபெஸ்டேஷன் கரெக்டாக பண்ணி நம்மளுடைய எண்ணங்களும் நம்மளுடைய உணர்வுகளும் கரெக்டாக வந்தால் தான் அந்த சக்ஸஸை அடைய முடியும். அதாவது சயின்ஸ் அப்படிங்கிறது ஒரு லேண்ட்மார்க் மாதிரி, இது வரைக்கும் நீங்கள் கரெக்டாக வந்திருக்கீங்க அப்படிங்கிறத காட்டுறது ஒரு சைன் தான். ஸோ இந்த மாதிரி சயின்ஸ் இருக்கும்போது உங்களுக்கே ஒரு நம்பிக்கை வரும், ஓகே நம்ம கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக யூனிவர்ஸ் நம்மக்கிட்ட பேசுகிற மொழி தான் சயின்ஸு. அந்த வகையில் பார்க்கும்போது ஈர்ப்பு விதியை பயிற்சியை பயன்படுத்தும் போது நிறையா சயின்ஸ் நம்மக்கிட்ட தெரியும். அதுவும் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்ட தான் ஃபஸ்ட்டு மாற்றங்கள் தெரியும். ஏன் அப்படின்னா இங்கே காந்தமாக மாறிக்கிட்டு இருக்கிறது யார்? நம்ம தான். ஸோ நம்ம ஒரு பர்சனை அட்ராக்ட் பண்ணுறோம் அப்படின்னா அவங்க வருவாங்க வருவாங்கன்னு ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு பதிலாக சேஞ்சஸை நமக்குள்ளே எக்ஸ்பெக்ட் பண்ணாலே நமக்கான வெற்றி கிடச்சிருங்கிறத நான் எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம். நிறைய பேர் வந்து எனக்கான பர்சன் இப்படி சொல்லிட்டாங்க, அவங்க என்னை தேடி வருவாங்களா, சுச்சுவேஷன் இப்படி இருக்குது, அவங்க என்னை தேடி வருவாங்களான்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நான் எல்லாருக்குமே சொல்கிற விஷயம் என்னென்னா, இங்கே அவங்க எனர்ஜி வந்து நமக்கு வந்து மேட்ரே கிடையாது. இங்கே எல்லாமே அட்ராக்ட் பண்ணி வச்சுருக்கிறது யார்? நம்ம தான். எனக்குள்ளே தான் எல்லா எனர்ஜியும் இருக்குது, நான் தான் இது எல்லாமே அட்ராக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ ஈர்ப்பு விதி பயிற்சி எனக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு. இதை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக எனக்குள்ள சேஞ்சஸ் வரும், அந்த மாற்றம் எனக்கான பர்சனை அட்ராக்ட் பண்ணி கொண்டு வரும் அப்படிங்கிற ஒரு புரிதல் இருந்தால் மட்டும்தான் உங்களோட பர்சனையே நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். இங்கே நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, அவங்க என்ன மிஸ் பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரியல, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, அவங்க வருவாங்களான்னு தெரியலன்னு அவங்க அவங்கன்னு ஸ்பெசிஃபிக் பர்சனையே தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்களே தவிர நமக்குள்ளே என்ன சேஞ்சஸ் வரணுங்கிறதே ஃபோக்கஸ் பண்ணுறதில்ல. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, நான் இவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்கேன், எனக்குள்ள இவ்வளோ சேஞ்சஸ் தெரியுது, நான் இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், நான் ரொம்ப பாசிட்டிவாக மாறியிருக்கேங்கிறது சொல்லுவாங்க. ஸோ அது வந்து கரெக்டான எக்ஸ்பெக்டேஷன்ஸ், கரெக்டான சேஞ்சஸ். ஏன் அப்படின்னா ஒரு காந்தம் தான் வந்து இங்கே வந்து தனக்கு தேவையான விஷயத்தை அட்ராக்ட் பண்ண போகுது. அப்போ இங்கே நம்ம தான் காந்தமாக மாறிக்கிட்டு இருக்கோம். நம்ம எனர்ஜிங்கிறது தான் இங்கே ரொம்ப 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 முக்கியம். ஸோ எல்லாருமே உங்களுக்கான எனர்ஜியை ஃபோக்கஸ் பண்ணுனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கான பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ சுச்சுவேஷன் எப்படி இருந்தாலும் சரி, உங்களுக்கான பர்சன் எப்படி இருந்தாலுமே சரி, நீங்கள் கரெக்டாக இருக்கீங்க, நீங்கள் ஹை லெவல் ஆஃப் எனர்ஜியில் இருக்கும்போது ஒரு காந்தமாக மாறிடுவீங்க. அப்போ உங்களுக்கான பர்சனை அட்ராக்ட் பண்ண முடியுங்கிறத நான் மெயினாக சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஸோ தயவு செஞ்சு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும், அவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, நம்மளை மிஸ் பண்ணுறாங்களா இல்லையாங்கிறதெல்லாம் தோணும். ஆனாலுமே நீங்கள் ஈர்ப்பு விதி பயிற்சியை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் மைண்டை நீங்கள் மாற்றி தான் ஆகணும். ஏன் அப்படின்னா நம்மளுடைய கோலை அடையணும் அப்படின்னா அதுக்கான எஃபர்ட்ஸ் தான் நம்ம போட்டுட்டு இருக்கும்போது அது கரெக்டான எஃபர்ட்ஸாக இருக்கணும், கரெக்டான மைண்ட் செட்டோட போடுற எஃபர்ட்ஸாக இருக்கணும். ஸோ இப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கான சக்ஸஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பர்சன் வந்து என்ன பண்ணிகிட்ருக்காங்கிறதையே நீங்கள் திங்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்கள் டைம் மட்டும்தான் இங்கே வேஸ்ட் ஆகும். ஸோ நீங்கள் ஈர்ப்பு விதி பயிற்சியை பயன்படுத்திட்டு நீங்கள் ஃப்ரீயாக விட்டுருங்க. உங்களுக்கான பர்சன் வரதும் வராததும் யூனிவர்ஸ் பார்த்துப்பாங்க. ஏன் நான் இந்த மாதிரி ஒரு வேர்டு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு பாசிட்டிவ் மைண்ட் செட் இருக்கும். உங்களை நீங்கள் ஸ்பெஷலாக நினைப்பீங்க. நான் கிடைக்கிறதுக்கு அவங்க கொடுத்து வச்சுருக்கணும், நான் கிடைக்கிறதுக்கு அவங்க ரொம்ப ஸ்பெஷல்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மட்டும்தான் உங்கள் எனர்ஜி ஹை லெவல் ஆஃப் எனர்ஜிக்கு போகும். ஏன்னா இந்த ஒரு வேர்டு சொன்னேன், வந்தாலும் சரி வரலனாலும் சரின்னு ஒரு வேர்டு சொன்னேன், அங்கே வந்து எல்லாத்துக்குமே திக்குன்னு ஆயிருக்கும். இது என்ன நமக்கான பர்சன் வரக்கூடிய அறிகுறியா அப்படின்ட்டு நிறைய பேர் எங்கிட்ட சொல்லுவாங்க. ஈர்ப்பு விதி பயிற்சியை கரெக்டாக பயன்படுத்துகிறவங்க வந்து எங்கிட்ட சொல்லுவாங்க, ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஆனதுக்கப்புறம் எனக்கு அவங்க ஞாபகமே வரமாட்டேங்குது, அவங்கள வந்து நான் அதிகமாக திங்க் பண்ணுறதே இல்லை, அவங்கள நான் மறந்துட்டேன்னு நினைக்கிறேன், அவங்க ஃபேஸ் எனக்கு ஞாபகமே வரமாட்டேங்குது, நான் பாட்டு கூலாக இருக்கேன், அவங்க வந்தாலும் சரி வரலனாலும் சரிங்கிற மாதிரி ஆகிட்டேன், இப்படி இருந்தால் நான் எப்படி அட்ராக்ட் பண்ணுவேன்னு கேட்குறீங்க. அதாவது என்னென்னா, இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறைய பேர் பண்ணுற விஷயம் என்ன அப்படின்னா, பாசிட்டிவ் எனர்ஜி அனுப்புறதுக்கு பதிலாக நெகட்டிவ் எனர்ஜி தான் அனுப்பிக்கிட்டே இருப்போம். அவங்கள பற்றி திங்க் போ திங்க் பண்ணும்போதெல்லாம் ஹாப்பியாக இருக்குதுங்கிறத விட அவங்கள மிஸ் பண்ணுறது அதிகமாக இருக்கும். நான் அவங்க கூட நடந்த கடைசியாக நடந்த கான்வர்சேஷன்ஸ் அதிகமாக வரும், ஞாபகம் வரும். இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் தான் ஞாபகம் வந்து நெகட்டிவ் எனர்ஜிஸ் தான் நம்ம அனுப்புவோம். ஸோ அப்போ அவங்கள பற்றி நீங்கள் மறந்துட்டு மற்ற விஷயங்களில் ஃபோக்கஸ் பண்ணும்போது உங்களுக்கான மற்ற விஷயங்கள்ல நீங்கள் பாசிட்டிவ் எனர்ஜியை செலுத்துறீங்க. அப்போ அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை உங்களுக்கான எனர்ஜியை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துரும், உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸை அதிகப்படுத்தி கொடுத்துரும். அப்போ இதுதான் உங்களுக்கான சைன். கண்டிப்பாக உங்களுக்கான கோல் வந்து உங்களுக்கு ஞாபகமே இருக்காது. ஏன் அப்படின்னா ஒரு கட்டத்தில் உங்களோட வளர்ச்சியை நோக்கி நீங்கள் போக ஆரம்பிச்சிட்டிங்க, ப்ரெசண்ட்டை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ இது இதுக்காக தான் நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷனை யூஸ் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா ப்ரெசண்ட்டை கரெக்டாக பயன்படுத்தணும் அப்படின்னா நம்மளோட ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும். அப்போ உங்களுக்கான பர்சன் வந்தாலும் சரி வரலனாலும் சரி நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன், அவங்க அவங்க லைஃப்பை ஹாப்பியாக வாழட்டும், நான் என்னோடய லைஃப்பை ஹாப்பியாக வாழுவேன் அப்படிங்கிற ஒரு மனநிலையம் தான் உங்களுக்கான பர்சன் உங்களை தேடி வர போகிறவங்களுக்கான யூனிவர்ஸ் காட்டக்கூடிய அறிகுறி. ஸோ உங்கள் மனநிலைமையில தான் சேஞ்சஸ் வரும். ஸோ நீங்கள் அவங்கள பெருசாகவே நினைக்க மாட்டீங்க. ஓகே, நம்ம பாஸ்ட்டில் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு அந்த மிஸ்டேக்ஸ்லாம் அனலைஸ் பண்ணி இனிமேல் இந்த மிஸ்டேக்ஸ் வரக்கூடாதுன்னு ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் பர்சனை ஃபோக்கஸே பண்ண மாட்டீங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவங்க உங்ககிட்ட வந்துடுவாங்க. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி நீங்கள் தீவிரமான எண்ணங்களை வந்து யூனிவர்ஸ்க்கு அனுப்பியிருப்பீங்க, அவங்க வேணும் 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 வேணும்னு சொல்லிட்டு. ஏன்னா எடுத்த உடனே அவங்க வந்தாலும் சரி வரலனாலும் சரிங்கிற ஒரு மைண்ட் செட் நமக்கு வரவே வராது. அது வந்து நீங்கள் நிறைய மேனிஃபெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் ஒரு கட்டத்தில் சரி போ, இதுக்கு மேலே என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணுறது, எல்லாமே நம்ம பண்ணிட்டோம், அவங்க வந்தாலும் சரி வரலனாலும் சரிங்கிற மைண்ட் செட்டு அப்போ தான் வரும். ஸோ அந்த மைண்ட் செட் வருது அப்படின்னாலே கண்டிப்பாக உங்கள் எனர்ஜியில் சேஞ்சஸ் வந்திருக்குன்னு அர்த்தம். அந்த சேஞ்சஸ் உங்களுக்கான பர்சனை உங்ககிட்ட கொண்டு வந்துரும்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி மைண்ட் செட் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான பர்சன் உங்களை தேடி வந்துருவாங்க. ஸோ இதை தான் நான் எப்பவுமே சொல்ல வரேன், உங்களுக்கான பர்சனை அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி உங்கள் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் ஹை லெவல் ஆஃப் எனர்ஜிக்கு போயிட்டீங்க, உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்கனாலே அவங்க இங்கே தேடி வந்துருவாங்க. இதுதான் கரெக்டான லா ஆஃப் அட்ராக்ஷன். ஸோ அது இல்லாமல் உங்களை நீங்களே ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிறது, தேவையில்லாமல் இருபத்தி நாலு மணி நேரமாக அவங்கள பற்றியே திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தான் உண்மையாலுமே டைம் வேஸ்ட்டு. அதை தான் நான் சொல்லுவேன். அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் அவங்க திங்கிங் வரதான் செய்யும். ஸ்டார்டிங்கில் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, அவங்கள விட்டு ஸ்டார்டிங்கில் இப்போ தான் பிரிஞ்சிருக்கீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸால் உங்களுக்கு ஏற்பட பெயின் வந்து அவங்களையே இருபத்தி நாலு மணி நேரம் நினச்சிட்டு இருக்க வச்சுட்டே இருக்கும். ஆனால் கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க, ஒரு கேப் எடுத்து உங்களை நீங்கள் மோல்டு பண்ணிக்கோங்க.
உங்களை நீங்கள் க்ரோ பண்ணிக்கோங்க. உங்களோட அன்புக்கு வந்து நீங்கள் இன்னொருத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிறது நல்லா இருக்காது. நான் எப்பவுமே சொல்கிற விஷயம் என்னென்னா, அன்புக்காக நம்ம ஒருத்தவங்க கிட்ட ஏங்கி நிற்கவே கூடாது. அன்பை வந்து ஃபோர்ஸ் பண்ணிலாம் நம்ம அடைய முடியாது. ஸோ உங்களுடைய தகுதியை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உயர்த்திக்கோங்க, உங்களுடைய நம்பிக்கையை உயர்த்திக்கோங்க, உங்களுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டை உயர்த்திக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான அன்பை யூனிவர்ஸே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஏன் அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்கள் வந்து உயர்வானதாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தேவையானது எல்லாமே வந்துடும் இல்லையா? ஸோ இந்த மைண்ட் செட்டை தான் நான் சொல்லுவேன். அப்போது அவங்க வந்தாலும் சரி வரலனாலும் சரி, என்னோடய லைஃப் இது, நான் ஹாப்பியாக வாழ போகிறேன், நடக்கிறப்ப நடக்கட்டும், நடக்கிறத நான் சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன்னு ஒரு மைண்ட் செட் வந்துருச்சுன்னு வைங்களேன், அப்போ தான் உங்களுக்கு தேவையானதை வந்து நீங்கள் கரெக்டாக நினைக்கிறீங்க, நீங்கள் ஹை லெவல் ஆஃப் லெவலில் எனர்ஜியில் இருக்கீங்கிறதே யூனிவர்ஸ்க்கு புரியும். இப்போது ஒரு டைமண்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அந்த டைமண்ட் வேணும் வேணும் வேணும், அது கிடைச்சாதான் நான் சந்தோஷமாக இருப்பேன் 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 நீங்கள் இருந்துகிட்டே இருந்தீங்கன்னா அந்த டைமண்டை பெருசாக நினைக்கிறீங்க. ஐயோ இது இவ்வளோ பெருசு, இது கிடைச்சிச்சுன்னா நான் ஹாப்பியாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் கொடுக்கும்போது அந்த டைமண்டை பெருசாகவும் உங்களை நீங்கள் சிறுசாகவும் நினச்சிக்கிறீங்க. இதே நான் ஹை லெவல் ஆஃப் எனர்ஜிக்கு வளர்றேன், எனக்கான ஆட்டோமேட்டிக்காக அந்த எனர்ஜி இருக்குன்னு நினச்சிட்டு அந்த டைமண்டை வந்து ஒரு சாதாரண விஷயமா பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த டைமண்ட் உங்களை தேடி வந்துடும். ஸோ இதே மாதிரி தான் உங்களை நீங்கள் ஸ்பெஷலாக நினச்சிட்டு உங்களுக்கான பர்சன் வந்து நார்மலான ஈக்குவல் பர்சன் நினைங்க. ரொம்ப ஸ்பெஷலாக அவங்கள வச்சுட்டு உங்களை நீங்களே தாழ்த்திக்காதீங்க. இங்கே உங்களை விட உயர்ந்தவங்க யாருமே கிடையாது, அதே மாதிரி நம்ம கீழே இருக்கிறவங்களும் யாரும் கிடையாது. ஸோ எல்லாருமே வந்து ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுங்கள். முடியல அப்படின்னா அந்த பர்சன்ஸை வந்து இக்னோர் பண்ணிவிட்டு உங்களுடைய எண்ணங்களை வந்து உயர்வாக வச்சுக்க ட்ரை பண்ணுங்கள், உங்களை ஹாப்பியாக வச்சுக்க ட்ரை பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேவையான எல்லாமே உங்களை தேடி வந்து சேரும். ஸோ இந்த மைண்ட் செட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கான பர்சன் உங்களை தேடி வந்துருவாங்க. நம்பிக்கையோடு இருங்க. யூனிவர்ஸ் வந்து எல்லாருக்குமே நல்லது பண்ணுறாங்க. நம்ம எல்லாருமே ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும். Thank you thank you thank you so much universe. Love you so much universe. Thank you so much everyone.